வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மனைவியுடன் தகராறு, காருக்கு தீ வைத்த கணவன் கைது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமான சேவையின் முக்கிய அறிவித்தல். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலைய இயந்திரம் செயலிழப்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். கொழும்பு பிலியந்தலை வீரசிங்க மாவத்தை பகுதியில் கார் ஒன்றிற்கு தீ வைத்த நபரொருவர் பிலியந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வியாழக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை ஆவார். இவர் தனது மனைவியுடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ள நிலையில் காருடன் தனது உடலில் தீ வைத்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். பின்னர் இவர் சிறிது நேரத்தில் காரிலிருந்து வெளியே குதித்து உயிர் தப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்குள் விரைந்த தீயணைப்பு படையினர் காரில் பரவிய தீயை கட்டுப்படுத்த முயன்றனர். எவ்வாறு இருப்பினும் காரானது முற்றாக தீயில் கருகி நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பிலியந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை காரணமாக சில வான்வழிகள் மூடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமான சேவை தெரிவித்துள்ளது. இதனால் லண்டன் உட்பட ஐரோப்பிய நாடுகளின் வான்வழி தடங்களில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமான சேவை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான சேவைகளின் போது விமான பயணத்திற்கான நேரம் அதிகரிக்கக்கூடும். லண்டனில் இருந்து கொழும்பை வந்தடைந்த யு எல் ஐநூற்றி நான்கு விமான எரிபொருள் நிரப்புவதற்காக மாற்றுப்பாதையை டோஹாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டது. யு எல் ஐநூற்றி ஒன்று விமான மாற்றுப்பாதையில் பயணிக்கின்றது. மேலதிக தகவல்களுக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமான சேவையின் ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது அல்லது ஒன்பது நான்கு ஏழு நான்கு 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 ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.
நுரைச்சோலையில் உள்ள மூன்றாவது மின் உற்பத்தி நிலையம் இன்று நள்ளிரவு முதல் பழுது பார்ப்பு பணிகளுக்காக நிறுத்தப்படும் என்று மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பழுது பார்ப்பு பணிகள் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேற்கொள்ளப்படும் என்று மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக தேசிய மின்சார கட்டமைப்பு முன்னூறு மெகாவாட் மின் உற்பத்தியை இழக்கும். இருப்பினும் இரண்டு மின் உற்பத்தி நிலையங்கள் செயற்பாட்டில் இருப்பதால் மின்சார விநியோகத்தில் எந்த இடையூறும் ஏற்படாது என்று மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். மூன்றாவது மின் உற்பத்தி நிலையம் தேசிய மின் கட்டமைப்புடன் மீண்டும் இணைக்கப்பட்ட பிறகு நுரைச்சோலை மின் நிலையத்தில் உள்ள முதல் மின் உற்பத்தி நிலையம் பழுது பார்ப்பு பணிகளுக்காக அனுப்பப்பட உள்ளது. இதற்கிடையில் ஒன்றின் கீழ் ஒன்று இரண்டு மாதங்களாக பழுது பார்ப்பு பணிகளுக்காக அனுப்பப்பட்டுள்ள களனி திச ஒருங்கிணைந்த சுழற்சி மின் நிலையம் அடுத்த சில நாட்களில் மின் உற்பத்திக்காக மீண்டும் இணைக்கப்பட உள்ளது. இது தேசிய மின் கட்டமைப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஐந்து மெகாவாட் மின் திறனை சேர்க்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூர் மற்றும் சர்வதேச வணிகத்துறைகளில் விரிவான அனுபவமும் நிபுணத்துவமும் கொண்ட அமல் நிரோஷன அந்தநாயக்கவை இலங்கை திரிபோஷா லிமிடெட்டின் புதிய தலைவராக நியமிக்க சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவால் இன்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் அமல் நிரோஷன அந்தநாயக்கவிடம் இது தொடர்பான நியமன கடிதம் வழங்கப்பட்டது. உள்ளூர் மற்றும் சர்வதேச வணிகத்துறைகளில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளிற்கு மேலான அனுபவத்தை கொண்ட அமல் நிரோஷன அத்தநாயக்க கண்டி தர்மராஜா கல்லூரியின் பழைய மாணவராவார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கலை இளங்கலை பட்டதாரியான இவர் பல்கலைக்கழக விளையாட்டு சங்கத்தின் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். டென்னிஸில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தியதோடு சர்வதேச நாமங்களின் வடிவமைப்பாளரான அந்தநாயக்க தெற்காசியாவிலும் இலங்கையிலும் பல சர்வதேச கண்காட்சிகளை இயக்கி நிர்வகித்து வந்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் புற்றுநோய் சிகிச்சையை சிதைக்கும் வகையிலான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்து இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளைகளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த காலத்தில் பதினோரு சதவீதமாக மக்கள் வெளி மாவட்டங்களில் இருந்து சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு வந்ததாகவும் அதனை சிதைக்கும் செயற்பாடுகள் இடம்பெறுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கான செயலாளர் தெரிவித்தார்.
நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக நிலவி வரும் சீரற்ற வானிலையால் நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் மாநகர சபை மைதானத்திற்கு அருகாமையில் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் காலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மரம் முறிந்து விழுந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மருங்கில் மாத்திரம் போக்குவரத்து இடம்பெற்று வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஊர் மக்களுடன் நுவரெலியா மாநகர சபை தீயணைப்பு பிரிவினர் இணைந்து முறிந்து விழுந்துள்ள மரத்தை உடனடியாக வெட்டி அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அதன்பின் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் வீதிகளில் மரங்கள் முறிந்து விழுதல் மற்றும் மண் சரிவு அபாயம் ஏற்படுவதனால் வாகனங்களை வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செலுத்த வேண்டும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ச்சியாக நுவரெலியா மற்றும் நானுஓயா பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகின்றது. இதனால் ஏராளமான இடங்களில் மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் மின்கம்பிகள் மீது விழும் சம்பவம் காரணமாக அடிக்கடி மின்தடை ஏற்பட்டு வருகின்றது. அத்துடன் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா பகுதியில் கற்பாறைகளுடன் மண் சரிவு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டு வீதி சேதமடைந்து காணப்படுவதால் மண் சரிவு சமிஞ்சைகள் வீதியோரத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இவ்வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் அவதானமாக இருக்குமாறு நானுஓயா போக்குவரத்து போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். அடுத்து வருவன உலக செய்திகள். தாய்லாந்தின் பியூகட்டில் இருந்து இந்தியாவின் தலைநகர் புதுதில்லிக்கு சென்ற ஏர் இந்தியா விமானத்திற்கு இன்று வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி ஏஐ முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது விமானத்திலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு பயணிகளும் விமானத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக தாய்லாந்து விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு இந்திய தலைநகருக்கு செல்லும் பியூகட் விமான நிலையத்திலிருந்து விமானம் புறப்பட்டது. ஆனால் அந்தமான் கடலை சுற்றி ஒரு பரந்த சுழற்சியை மேற்கொண்டு தெற்கு தாய்லாந்தில் மீண்டும் தரையிறங்கியதாக விமான கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானின் அணு உலைகள் இராணுவ கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் நடவடிக்கைகளிற்காக பல வருடங்களாக திட்டமிடலில் ஈடுபட்டது என அந்நாட்டின் பாதுகாப்பு அதிகாரிகள் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலியாவிற்கு தெரிவித்துள்ளனர். இது குறித்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இஸ்ரேல் ஈரானின் அணு உலைகள் இராணுவ கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் நடவடிக்கைகளிற்காக பல வருடங்களாக திட்டமிட்டலில் ஈடுபட்டது. இஸ்ரேல் ஈரானின் அணு உலைகள் இராணுவ கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் நடவடிக்கைகளிற்காக பல வருடங்களாக திட்டமிடலில் ஈடுபட்டது பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானிற்குள் ஆளில்லா விமான தளம் ஒன்றை மொசாட் உருவாக்கியது. துல்லியமாக தாக்கும் ஆயுதங்களையும் கொமாண்டோக்களையும் ஈரானிற்கு கொண்டு சென்றது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் திட்டம் வெற்றி பெறுவது மொசாட்டும் இஸ்ரேலிய இராணுவமும் இணைந்து முன்னெடுத்த திட்டமிடலிலேயே தங்கி இருக்கின்றது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானிற்கு அருகில் மொசாட் ஆளில்லா விமான தளம் ஒன்றை ஏற்படுத்தியது என இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆளில்லா விமானங்களை நேற்றிரவு இஸ்ரேல் பயன்படுத்தியது. அதிலிருந்து ஏவுகணைகளை ஈரானின் இலக்குகளை நோக்கி செலுத்தியது. மேலும் ஆயுத அமைப்புகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் ஈரானிற்குள் கொண்டு செல்லப்பட்டன. இவற்றை பயன்படுத்தி ஈரானின் வான்வழி பாதுகாப்பு அமைப்பு முறைகளை இஸ்ரேல் செயலிழக்கச் செய்தது. இது இஸ்ரேலிய விமானங்கள் ஈரானின் வான்பரப்பில் சுதந்திரமாக செயற்படக்கூடிய நிலையை ஏற்படுத்தியது. மூன்றாவது ரகசிய முயற்சியாக இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான மொசாட்டின் கொமாண்டோக்களை மத்திய ஈரானில் உள்ள விமான எதிர்ப்பு நிலையங்களிற்கு அருகில் துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணைகளை நிலை கொள்ள செய்திருந்தன. முன்னர் ஒருபோதும் இல்லாத மிகவும் புதுமையான சிந்தனைகள், மிகவும் துணிச்சலான திட்டமிடல், நவீன தொழில்நுட்பங்களை மிகவும் துல்லியமாக பயன்படுத்துதலின் விசேட படைப்பிரிவினர், உள்ளூர் புலனாய்வாளர்கள், கண்களில் மண்ணை தூவிவிட்டு ஈரானின் மைய பகுதியில் செயற்பட்ட முகவர்கள் ஆகியவற்றினை இந்த நடவடிக்கை நம்பியிருந்தது என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரில் தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதிக்கொள்ளும் இறுதிப் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. போட்டியில் தமது இரண்டாம் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாட ஆரம்பித்த ஆஸ்திரேலியா அணி நேற்றைய நாள் ஆட்ட நேர முடிவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. முன்னதாக தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்பாடிய தென்னாப்பிரிக்கா அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. அதே நேரம் ஆஸ்திரேலியா அணி தமது முதலாவது இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.